ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளில் பெரும்பாலான பேர்த்துக்கு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு சில பொருட்கள், அதாவது சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சுருப்போம். வீட்டுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கணும், இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு குக்வேர் ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி வாங்கணும், இந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை வச்சுருப்போம். எனக்குமே அந்த மாதிரி இருந்துச்சு. கேஸ்ட் அயன்ஸ் குக்வேர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச் பண்ணும்போது மதுரையில் வந்து இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடச்சிது. அதாவது ஆன்லைனில் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரியான ஸ்டோர்ஸில் வந்து கொஞ்சம் சீப்பாகவே கிடச்சிது. அப்படி நான் சர்ச் பண்ணும்போது மதுரையில் பார்த்தீங்கன்னா இமாம் ஸ்டோருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர். ஊருக்கு போயிட்டு வரும்போது அங்கே கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இந்த தடவை திருவிழாவுக்கு போயிட்டு வரும்போது மதுரையில் அந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணியிருந்தோம். கடைக்குள்ளே போனதும் என்னை அறியாமல் ஒரு ஹாப்பி, விட்டிருந்தா எல்லா பொருட்கள்லையும் ஒவ்வொன்றும் எடுத்து வந்திருப்பேன் அந்த மாதிரி இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்து எடு, என்னென்ன தேவையோ அந்த பொருட்கள் மட்டும் வாங்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கேஸ்ட் அயனும் இருந்தது, சாதாரண அயனும் இருந்தது. ஸோ கேஸ்ட் அயன்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ட்ரைப்ளைஸ் கடாய்ஸும் இருந்தது. ஆன்லைன் ஷாப்பிங் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது ட்ரைப்ளைஸ் கடாய்ஸ் எல்லாம் அவ்வளோ கம்மியான ப்ரைஸ்லேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர்ஸ் வீடியோ கிடையாது, நான் பே பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வர ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம குக்வேர்ஸ் எல்லாமே பழைய காலத்து மெத்தட் படி நம்ம மாறிட்டு இருக்கோம். அதாவது நான்ஸ்டிக்கில் நிறையவே சொல்கிறாங்க, உடம்புக்கு கெடுதியான தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குது. ஸோ நான்ஸ்டிக்கை வந்து தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதில் நம்மளில் பெரும்பாலும் பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண் பாத்திரங்களுக்கும் இந்த மாதிரி cast iron, iron, triply kadais இந்த மாதிரி மாறிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சூஸ் பண்ணுற கடாயை பொறுத்துமே நம்மளுடைய உடல் நலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கடைக்குள்ளே போனதுமே எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றும் எடுத்து வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மைண்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எது தேவையோ அதை மட்டும் தான் எடுத்து வச்சேன். கல் சட்டிலாம் அவ்வளோ அழகாக இருந்தது. சீசன் பண்ண கடாயும் இருந்தது, சீசன் பண்ணாததும் இருந்தது. அப்புறம் மிஷின் மேடு, ஹேண்ட்மேடு அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் சட்டிலே வந்து பழகுன கல் சட்டி, அப்புறம் பழகாத கல் சட்டி அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. கொஞ்சம் வந்து ரேட்டு வந்து வித்தியாசப்படும், பழகுனது பழகாதது, சீசன் பண்ணது சீசன் பண்ணாதது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படும், அவ்வளோதான். அதே மாதிரி அம்மிக்கல், ஆட்டுக்கல், மருந்து அரைக்கிற கல், இடிகல் இந்த மாதிரி சைஸ் வைஸில் இருந்தது. அப்புறம் கிரானைட்லேயுமே ஆட்டுக்கல், அம்மிக்கல்லாம் இருந்தது. தோசைக்கல்லுலே ரவுண்டு தோசைக்கல், சதுர தோசைக்கல் இந்த மாதிரிலாம் இருந்தது. நான் மெயினாக என்ன வாங்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணியாரக்கல். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது நான்ஸ்டிக்கில் தான் இருக்குது. அதுவும் கீழே வந்து ஃப்ளாட்டாக இருக்காது. நம்ம அடுப்பில் வச்சோம்னா ஒரு பக்கம் குழியாகவும் இருக்கும், ஒரு பக்கம் மேடாக இருக்கிறதுனால அது சரியாக உட்காராமல் இந்த பக்கம் அந்த பக்கமாக இருக்கும். அதனால பணியாரக்கல் ஒன்று வாங்கணும்னு நினச்சேன். அப்புறம் வந்து கிரில் பேன் அது ஒன்று வாங்கணும்னு நினச்சேன். அப்புறம் பிரியாணி பாட், அதாவது ட்ரைப்ளையில் பிரியாணி பாட் ஒன்று வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ நான் கேட்ட பிரியாணி பாட் வந்து இப்போ சைஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம சின்ன சைஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம ஃபேமிலிக்கு பத்தாது. அதனால நெக்ஸ்ட் டைம் இல்லைன்னா ஆன்லைனில் ஷாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை மட்டும் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் கண்டிப்பாக கல்ச்சட்டி ஒன்று வாங்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகிருச்சு அப்படின்றதுனால அந்த கல்ச்சட்டியை மட்டும் இப்போ வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை ப்ளையில் வந்து பிரியாணி பாட்டும் கல்ச்சட்டியும் நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிடுவேன். உப்பு ஜாடி பாருங்கள், உப்பு ஜாடி தயிர் ஜாடியெல்லாம் அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. சொன்ன மாதிரி எதை விட்டுட்டு வர்றதுனே தெரியலை, எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று தூக்கி போட்டு வந்துருவோமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஒரு கல்ச்சட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம ஃபேமிலிக்கு எது ஆப்டாக இருக்குமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சீசன் பண்ணியும் வச்சுருக்காங்க, ரெடி டு குக். போனதுமே வெங்காயத்தை வந்து லைட்டாக அப்படி வறுத்து விட்டுட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் கொஞ்ச நாளைக்கு வந்து தாளிக்கக்கூடாது, அது மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுப்பில் டைரெக்டாக வச்சு தாளிச்சும் கொட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு கல்ச்சட்டி எல்லாமே. ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒரு சட்டியெல்லாம் தூக்கவே முடியல, செம்ம வெயிட்டு. சில பேர் கேட்கலாம், இந்த கல்ச்சட்டிக்கு மாறுறதுனாலையும் கேஸ்ட் அயனுக்கு மாறுறதுனாலையும் மண் பாத்திரங்களுக்கு மாறுறதுனாலையும் நம்ம ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பண்ணுற சின்ன சின்ன மாற்றங்கள் தண்ணியிலையாகட்டும் உப்புலையாகட்டும் எண்ணெயிலையாகட்டும் இந்த மாதிரி பாத்திரங்கள் அப்படின்றதுல நம்ம மாற்றங்கள் கொண்டு வரும்போது நம்ம உடம்புக்கே தெரியாமல் நமக்கே தெரியாமல் நம்ம இன்டேக்காக நம்ம சத்தான உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான மாற்றங்கள் தான் வந்து நம்மளுக்கு மெயினாக இப்போதைக்கு தேவை. ஏன்னா நம்ம எதில் எல்லாத்துலேயுமே கலப்படமாயிருச்சு, எதில் என்ன இருக்குது அப்படின்றது தெரியாமல் தான் நம்ம இன்டேக் பண்ணிகிட்ருக்கோம். நாமாகட்டும் நம்ம ஃபேமிலிக்காகட்டும் கொடுத்துட்ருக்கோம். தெரிஞ்சே ஏன் தப்பு செய்யணும்? இது நல்லதுன்னு சொல்கிறாங்களா, கண்டிப்பாக அதை மாற்றி பார்ப்போமே. காசுமே பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ பணம் போட்டு ஒன்றும் வாங்க போகிறதில்ல, நம்ம கொடுத்து காசு கொடுத்து வாங்கக்கூடிய ரேட்டில் தான் எல்லா பொருட்களுமே விற்கிறாங்க. இப்போ வந்து ஒரு 500 1000 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம அந்த பாத்திரங்கள்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாங்கக்கூடிய நிலமையில தான் இருப்போம். எனக்கு இந்த ஆட்டுக்கல்லை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒன்று வாங்கணும், ஏன்னா தக்காளி சட்னி இந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்கு கரண்ட் இல்லைன்னா அதில் அரைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனை இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஏற்கனவே உங்கள் வீட்டில் கொடுத்த அம்மிக்கல் 20 வருஷமாக இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்குது, அதையே நீ யூஸ் பண்ணுறதில்ல, ஆட்டுக்கல் வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டார். ஸோ ரொம்ப கஷ்டமாக போச்சு. இனிமேவாவது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாற்றணும், அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல ஆட்டை பார்க்கணும் அரைக்க பார்க்கணும்னு யோசிச்சு வச்சுட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு மாறுதுன்னு தெரில, கண்டிப்பாக மாற்றி பார்ப்போம். ஆட்டுக்கல்லுமே சின்ன கல்லுலேருந்து பெரிய கல் வரைக்கும் இருக்குது. அதோட கைப்பிடி வந்து அப்படியே கல்லுலே பண்ணதும் இருக்குது, அதுக்கு ஸ்டீல் வச்சு பண்ணியிருக்கிறாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. உரமருந்து அரைக்கிற கல் இருக்குது. ரசத்துக்கு வந்து நம்ம பூண்டு மிளகுலாம் தட்டுற மாதிரி சின்னதாக இருக்குது. என் வீட்டில் இருக்குது, அது ரொம்ப சின்னதாக இருக்குது. இதில் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வாரியாக நிறையாவே இருக்குது, பெருசாகவும் இருக்குது. கொஞ்சம் நிறைய பொருட்கள் போட்டு தட்டிக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு இப்போ தக்காளி சட்னி இந்த மாதிரி அரைக்கிறதா இருந்தாலும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. கிரைனைட்டில் ஆட்டுக்கல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னன்னு சொல்ல, நம்ம சுற்றுவோம்ல, அது பேர் எனக்கு என்னன்னு தெரியல, அதுவும் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டுக்கே நம்மளுக்கு கொடுக்க முடியுது. நான் நிறைய ஷாப்லேயும் போயிட்டு செக் பண்ணி பார்த்தேன், யூடியூப்லேயும் செக் பண்ணி பார்த்தேன், அதே மாதிரி ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்தேன். இப்போ 24 சென்டிமீட்டர் ட்ரைப்ளை கடாய் வந்து மற்ற ஷாப்பில் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஷாப்பில் வந்து ஒரு 500 200 300 கம்மியாக தான் இருக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் இவங்களை காண்டாக்ட் பண்ணோம்னா இவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதுக்கு உண்டான ரேட் என்ன அப்படின்னு சொல்லி லிங்க் அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம அதிலேயே போயிட்டு கூட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேஃபாக வந்து வீட்டுக்கே கொரியர் பண்ணி விட்டுறாங்க. கொரியர் சார்ஜ் பார்த்தா எக்ஸ்ட்ரா பண்ணுறாங்க. அது வந்து அந்த வெயிட்டுக்கு தக்கன வந்து கொரியர் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. நான் ஒரு கிரில் பேனும் வாங்கினேன். எல்லாமே சீசன் பண்ணது தான். அதுலேயுமே ஸ்மூத் ஃபினிஷ் வந்து 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். அதாவது மிஷின் மேடு. அது கொஞ்சம் வந்து நல்லா ஸ்மூத் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் ரஃப் ஃபினிஷாக இருக்கும். ஸோ இந்த கிரில் பேன் வந்து நான் 500 ரூபாய்க்கு வாங்கினேன்னா கொஞ்சம் ஸ்மூத் ஃபினிஷ் உள்ளது வந்து 650 ரூபா 700 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஃப்ளாட் கடாய், அப்புறம் இன்னொன்று வந்து டீப் கடாய் இருக்குது. நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளாட் கடாய் தான் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் அந்த அண்ணா சொன்னாங்க, இன்னுமே டீப் கடாய் வந்து நீங்கள் 2 கிலோ சிக்கன் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரேட் வைஸ் ரெண்டும் ஃப்ளாட் கடாயும் டீப் கடாயும் 1000 ரூபா 1000 ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து டீப் கடாயே எடுத்துட்டேன். ஏன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செய்யலாம் அப்படின்றதுக்காக. கேஸ்ட் அயன்லேயே வந்து பிரியாணி பாத்திரமும் இருந்துச்சு. அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. அதையும் தூக்கி பார்த்துட்டு இருந்தேன். இவங்க வெளியூர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அது போல் ஃபாரினுக்குமே இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்க எந்த மாதிரி அங்கன செட்டப் வச்சுருக்காங்க, அந்த பேக்கிங்காக என்னென்ன வச்சுருக்காங்க, எவ்வளோ சேஃபாக வந்து அந்த பேக் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு. இண்டஸ்ட்ராலிலேயும் ஒரு கடாய் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான். ஆனால் செம்ம வெயிட்டாக இருந்துச்சு, நல்லா ஒர்த்தபுளாகவே இருந்துச்சு. சேஃபாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் என்னென்ன வாங்கியிருந்தேன், எப்படி சீசனிங் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோவை வந்து நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி லைக் பண்ணியிருந்தீங்கன்னா thank you. Subscribe பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. புது சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி, பழைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோக்காக நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.